ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டான சீம்பால் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையான அளவு மிளகு, சுக்கு, ஏலக்காய் இது மூணையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைக்கிற அளவு சர்க்கரை வந்து ஆட் பண்ணி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சீம்பாலில் தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ரெண்டு உலக்கு சுகரும் அரைச்சி வச்சுருந்த இந்த ஏலக்காய் சுக்கு பவுடரையும் வந்து ஆட் பண்ணி நல்லா கலக்கி எடுத்துக்கிறேன். நல்லா கட்டி இல்லாமல் கலக்கணுங்க. நல்லா கரைஞ்சிடணும் சர்க்கரையெல்லாம். கலக்கி வச்சதுக்கப்புறமா நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. சாரிங்க, அந்த ஃபில்டர் நல்லா வடிகட்டல, அதனால நான் வந்து இந்த ஃபில்டர் யூஸ் பண்ணி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். வடிகட்டினதுக்கப்புறமா நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிங்க, உள்ளே ஒரு திரவையாட்ட வச்சுங்க. நம்ம வடித்து வச்சுருக்கிற சீம்பாலையும் வந்து போட்டு மூடி போட்டு தேர்ட்டிலேருந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வேக வச்சுக்கோங்க. நான் ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து செக் பண்ணி பார்த்தேன், வேகலை. மறுபடியும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து செக் பண்ணி பார்த்தேங்க, சீம்பால் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுக்கணுங்க. நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஆற விட்டு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையான ஷேப்பில் பீஸ் போட்டு எடுத்துக்கலாங்க. உங்களில் யாருக்கெல்லாம் சீம்பு பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சீம்பாலில் வந்து அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுங்க. கிடச்சிச்சின்னா வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.